வணக்கம் நேயர்களே. கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2024 எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2024 பிறக்கக்கூடிய தருணத்தில் சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கின்றார். ராகு பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய இந்த 10ஆம் இடத்து அமர்வு என்பது தொழில் நிமித்தமான முயற்சிகளையும் தொழில் நிமித்தமான லாபத்தையும் கொடுக்கும். அதாவது வருஷத்தின் முற்பகுதி தொழில் நிமித்தமான முயற்சிகள், இடமாற்றம், தொழிலில் மாற்றங்களை செய்து கொள்வது, இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொள்வது, தொழிலில் மாறுதல்களை செய்து கொள்வது, இது மாதிரியான சம்பவங்கள் நிகழும். வருடத்தின் பிற்பகுதி தொழிலில் லாபம், தொழிலில் ஏற்படக்கூடிய லாபத்தில் ஏற்படக்கூடிய பங்கை அதிக முதலீடு செய்வது, இது மாதிரியான சம்பவங்கள் நிகழும். அதே போல் தொழிலின் நிமித்தமாக தொலைதூர பிரயாணம், தந்தை வழி உடல்நிலையின் பாதிப்பு, தந்தை உடல் நலத்திற்காக செலவீடு செய்வது, தந்தை நலனில் அக்கறை எடுத்துக்கொள்வது, இது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். கண்டிப்பாக தந்தையினுடைய உடல்நிலையில் அக்கறை தேவை, தேவை, தேவை. அதே போல் அஷ்டமத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் தன் உடல்நிலையிலும் அக்கறை தேவை. தன் உடல்நிலையை நிச்சயம் பாதிக்கும். அப்போ இந்த தொழிலில் மீது அக்கறையின் காரணமாக கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகவே இருக்கும். தொலைதூர பிரயாணங்கள் இருக்கிறதுனால தன் உடம்பு மேலே அக்கறை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். சாப்பாட்டின் மீது அக்கறை செலுத்தாத ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஓய்வுகள் சரியாமல் இல்லாமல் போகலாம். அதன் சூழ்நிலையின் காரணமாக தன் உடம்பின் மீது அக்கறை இல்லாமல் போகலாம். இதன் காரணமாக உங்கள் உடல்நிலை கெட்டு போகலாம். அது எது சம்பந்தமான, வயிறு சம்பந்தமான உபாதைகள், அப்பண்டிஸ் ப்ராப்ளம், வயிறில் ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணிக்கக்கூடிய ஒரு தன்மை, கால் சம்பந்தமானது, காலில் அடிபடக்கூடியது. பொதுவாக இரவு பிரயாணங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. இரவு பிரயாணம் ஏதாவது சிறு சிறு விபத்துக்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆகையால் இந்த வருடத்தில் உங்களுக்கு எச்சரிக்கையும் தேவை, தொழிலில் கவனமும் தேவை, தந்தை உடல்நிலையில் அக்கறையும் தேவை. கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கும். ஆனால் ஒரு கொஞ்சம் கவனம் நிறைந்ததோடு பயணித்தால் கண்டிப்பாக இந்த வருடத்தில் நீங்கள் ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் அடையலாம். நன்றி, வணக்கம்.